வணக்கம். இன்றைக்கி தேதி 1 Jun-2024. மதுவிலக்கு சாத்தியமானு என்னோடய பார்வையில் சொல்கிறேன். மதுவிலக்கை சாத்தியப்படுத்த முடியாது. அது வந்து பொது இடங்களில் பல பிரச்சனைகள் உருவாக்கும். ஏன்னா அது ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு கட்டத்தில் மதுங்கிறது எல்லோரும் அருந்துறது தான். அதை தவிர்க்க முடியாது, கடினம். ஆனால் அதை நெறிப்படுத்தலாம், முறைப்படுத்தலாம். அதை முறைப்படுத்துறதுக்கு முதல்ல நான் அடிமட்டத்துலேருந்து வரேன். இப்போ நான் வாழ்கிற நாட்டில் நான் அதிக சம்பளம் வாங்குறதுனால எனக்கு வந்து 5 வருஷமாக இங்கே இருந்தால் எனக்கு டெம்ப்ரவரி குடியுரிமை, 2 வருஷத்து தொடர்ந்து இந்த நாட்டில் இருக்கணும், இல்லைன்னா குடியுரிமை போயிடும். அந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்குது. அதுவும் நான் இந்த டைப் வீசாவில் இருக்கிறதுனால தான். இவன் என்ன பண்ணுறான்னா, நல்லா வேலை பார்க்குறவங்கள வச்சுக்கணும்னு நினைக்கிறான், அவங்க மூலமாக பொருளாதாரத்தை ஈட்டணும்னு நினைக்கிறான். அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் குறைஞ்சது வருஷத்துக்கு 8 லட்சம் 9 லட்சம் சம்பாதிக்கிற பிற நாட்டு பிற மொழியால் நாட்டை கூட கொண்டு வந்துக்கோங்க, வர விடுங்க. அவங்களுக்கு வந்து 5 வருடம் முடித்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தமிழில் ஒரு தேர்வு வைங்க. அதில் அவங்க நம்மளோட கலை, பண்பாடு, வாழ்வியல், கருத்தியல், திருக்குறள்லேருந்து மெயினாக வைங்க. அதில் அவங்க வந்து பாஸ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெரிய தொகையை அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. வாங்கி அவங்களுக்கு இருக்கிற நாட்டில் இருக்கிற உரிமையை கொடுங்க. தமிழ்நாட்டில் அவங்க மூலமாக பேட்டன் ரைட், காப்பி ரைட், அப்புறம் நுண்ணறிவு சார்ந்த அவங்க திறமையாளர்கள்னால் அதுக்கு ஒரு கேட்டகரி போடுங்க. ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் அதுக்கு ஒரு கேட்டகரி போடுங்க. இப்படி போட்டு இந்த என்ன சொல்கிறாங்க, 5 வருடம் கண்டு முடிச்சுட்டா கிடைக்கிற அந்த டெம்ப்ரவரி குடியுரிமை அது வந்து என்னென்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவையாவது 6 மாதமாவது நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருக்கணும். 2 வருஷம் தொடர்ந்து அவங்க பீகாருக்கோ பஞ்சாபுக்கோ போயிட்டாங்கன்னா அவங்களோட குடியுரிமை ரத்து செய்யப்படணும். அந்த டெம்பரரி குடியுரிமை அவங்க திரும்ப அப்ளை பண்ணுறதுக்கு காசு நிறைய கட்டணும், ரீசன் சொல்லணும், எதனால் அவங்க தமிழ்நாட்டை விட்டு போனாங்க, அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க சொல்லணும். இது ஒரு கணக்கு. அப்புறம் இது அமல்படுத்தினதுக்கப்புறம் இந்த கடவு சீட்டு, இந்த டெம்பரரி விசா கான்செப்ட் மூலமாகவும், அப்புறம் ஆதாருக்கு இணையாக அடையாளம் இல்லைன்னா தமிழில் ஒரு இதை உருவாக்கி ஆதார்லேருந்து டேட்டாவை காப்பி பண்ணி அப்படியே இங்கே போட்டு 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு, இல்லை 18 தான் பொதுவானது, நம்ம என்ன முடிவு எடுக்கிறோமோ எடுங்க. அந்த வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மாதத்துக்கு ஒரே ஒரு ஆல்கஹாலிக் பீராகவும் இருக்கலாம், குவார்ட்டராகவும் இருக்கலாம், பீராகவும் இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று தான் வாங்க முடியுங்கிற ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வாங்க. இப்போ அரசு எடுத்து நடத்தலைன்னா தனியார் கையில் இந்த சரக்கு விற்கிறது போச்சுன்னா அது இன்னமும் டேஞ்சருங்க. இங்கே எல்லா கடையிலையும் சரக்கு விற்கிறாங்க. நீங்கள் எந்த கடைக்கு UK போனீங்கனாலும் சரக்கு பாட்டில் இருக்குங்க. அது இருக்கும், மினிமம் 50 வெரைட்டி வச்சுருப்போம். அப்போ வந்து நீங்கள் தனியாருக்கும் இதை விடக்கூடாது. இது அரசாங்கம் தான் நடத்தணும், நெறிப்படுத்தி நடத்தணும். ஒரு ஆளுக்கு 1 லிட்டரு தான். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது பீரோ ஆல்கஹால் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தாலே அது கணக்காயிரணும். அப்புறம் சிசிடிவி கேமரா, ஏஐலாம் வந்துருச்சுங்க. ஏஜ் வெரிஃபிகேஷனு, செக்கிங்னு பல வந்துருச்சு. ஃப்ரீயாக கூட அந்த டூல்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம், நம்மளே கோட் பண்ணிக்கலாம். அதை வச்சு கடைக்கு முன்னாடி வாங்குறாங்க பார்த்தீங்களா, சரக்கு வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க மூஞ்சியை கேப்சர் பண்ணி வயசு கம்மியாக இருக்குன்னு டவுட் ஆச்சுன்னா ஐடி கார்டை காமிக்கணும். இதை வந்து ரெக்கார்ட் பண்ணி பிளாக் செயின் கான்செப்டில் வச்சுக்கணும். எந்த கடைங்கள்லாம் பிலோ ஏஜ் குழந்தைங்களுக்கு சரக்கு எடுத்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு முதல்ல ஒரு 3 வார்னிங் தரலாம், அப்புறம் உரிமையை ரத்து பண்ணிடலாம். இங்கெல்லாம் அப்படி தாங்க. எந்த கிரானா கடை, பெட்டி கடைக்கு போனீங்கனாலும் சரக்கு வாங்கலாம். ஆனால் தப்பி தவறி நீங்கள் ஆல்கஹால் கண்டென்ட்டை பிலோ 18 கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டுங்கிற கான்செப்ட்லேயே சொல்கிறேன், அந்த ஆதார் கார்டுக்கு பெரிய செக் வச்சுருவானுங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியாது, கடையை அப்போவே இழுத்து மூடணும், எந்த காரணமும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு தெளிவான சிஸ்டத்தை உருவாக்கணும். ஆனால் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் தனியார் கையில் இருக்குது, தனியார் கையில் விட்டால் ரொம்ப டேஞ்சர். அரசு கீழே இருக்கணும். ஒரு மாதத்துக்கு 1 லிட்ரு தான். இதெல்லாம் அமல்படுத்தினா மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போதையிலேருந்து வெளியே வருவாங்க, குடும்பத்தை பார்ப்பாங்க, உண்மையான பிரச்சனையை பார்ப்பாங்க. பிரச்சனையை விட்டு விலகி போகணும்னு நினைக்க மாட்டாங்க. பிரச்சனை வந்துட்டால் நம்ம மக்களுக்கு முதல்ல என்ன தெரியுது? செய்ய முடியாததை, பேச முடியாததை, சொல்ல முடியாததை எப்படி அவங்க அவங்களோட கோபத்தை காட்டுறாங்க. ஒரு ஃபுல் அடிச்சுட்டு படுத்து தூங்கிடுறாங்க, அடுத்த நாள் ஆரம்பிக்கிறாங்க. இதனால தமிழ்நாட்டில் மெடிக்கலுக்குன்னு செலவர காசை தவிர்க்கலாம்.
பல நன்மைகள்ங்க. பட் இதை நிச்சயமாக பண்ணணும். அப்புறம் கல்லுங்கிறதையும் கொண்டு வரணும், அதையும் நெறிப்படுத்தணும், அதையும் அரசாங்கத்துக்கு கீழே விற்கிற மாதிரி பண்ணணும். பண்ணி அதுவும் ஒரு கணக்கு தான். மாதத்துக்கு 4 லிட்டருக்கு மேலே ஒரு ஆளுக்கு அலோடு இல்லை அப்படின்னு பண்ணி நம்ம ஊர்லேருந்து கல்லை தயாரிக்கணும். இந்த தேவையில்லாமல் நெல்லெல்லாம் காய விடுறது, மழையில் விடுறது, இந்த வேலையெல்லாம் வேண்டியதில்லை. தென்னை மரம், அப்புறம் நம்ம பனை மரம், தமிழர்களின் பனை மரம், அதெல்லாம் வந்து மண் வளம் எல்லாம் காப்பாற்றப்படும். காசுக்கு காசு கிடச்ச மாதிரி இருக்குது. இதெல்லாம் பண்ணுனா மதுவை நெறிப்படுத்தலாம். மதுவை என்னோட கருத்தை ஒழிக்க முடியாது. ஒழிச்சிங்கன்னா பின் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். கள்ளச்சாராயம் கொடுத்து யாரோ இறந்துட்டாங்க, அது இதுன்னு வரும். அதனால் மதுவை நெறிப்படுத்துங்கள். மதுவை விற்கும் அரசாங்க நிறுவனங்களையும் நெறிப்படுத்துங்கள். மக்கள் யார் மது குடிக்கிறாங்க, உங்கள் பையன் சரக்கு அடிச்சிருக்கான்னு வீட்டில் தெரிஞ்சதுன்னா அவன் எங்கெங்க உடுமலைப்பேட்டையிலேருந்து என்ன திருப்பூரில் போய் சரக்கு வாங்க போகிறான்? அவன் வாங்க போகிறது 4 தெருவில் தான் வாங்குவான். அங்கே போய் அடுத்த நாள் பிளாட் பண்ணுங்க, மாட்டி விடுங்க, கடையை மூடுங்க. சரிங்களா? சரியான ஆளு கையில் அந்த கடை போட்டோம். அப்படி போகும்போது உங்களோட வாழ்க்கை சேமமாக இருக்கும். நன்றி.